உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
செப்டம்பர் 18 திவான் பகதூர் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நினைவு நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புகழ் வணக்கமும் வீர வணக்கமும் செலுத்தப்பட்டது. செப்டம்பர் 26 ஈழத்தமிழர்களின் தியாக தீபம் லெப்டினல் திலீபன் அவர்களின் நினைவு நாள் நிகழ்வு ஆகியோர்களின் நிகழ்வுகளை மையப்படுத்தி வாழப்பாடி பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படங்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி புகழ் வணக்கமும் வீர வணக்கமும் வாழப்பாடி ஒன்றியச் செயலாளர் பே. வேல்முருகன் தலைமையில் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டவர்கள் மாநில துணைச் செயலாளர் வி.சி. கண்ணன், மாவட்ட அமைப்பாளர் கவிஞர் வீர ஆதித்யன். பங்கேற்று சிறப்பித்தவர்கள் நகர பொருளாளர் ப. கார்த்திகேயன், வேலூர் நகர செயலாளர் ர. வேல்முருகன், நகர துணை செயலாளர் க. கோவிந்த்ராஜ், ஒன்றிய அமைப்பாளர் செ. ஜெய்பீம் சுரேஷ், ஒன்றிய பொறுப்பாளர் அ. சுப்பிரமணி, முகாம் பொறுப்பாளர்கள் கி. சரவணன், முகாம் செயலாளர் வீரா, முகாம் செயலாளர் லோ. சரவணன், முகாம் பொருளாளர் பவித்ரன் உள்ளிட்டோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேலம் வடக்கு வாழப்பாடி ஒன்றியச் செயலாளர் பெ. வேல்முருகன்.
எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி இன்று ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற போராளி, சமூக நீதி சாதி ஒழிப்பு போராளி தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனார் அவர்களின் 80ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை முன்னிட்டு என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில துணை செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் கவிஞர் வீர ஆதித்யன் அவர்களே, வாழப்பாடி நகர நிர்வாகிகள் பொருளாளர் கார்த்திகேயன் அவர்களே, நகர துணை செயலாளர் கோவிந்தன் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் VC Kannan அவர்களே, ஒன்றிய அமைப்பாளர் தம்பி சுரேஷ்குமார் அவர்களே, ஒன்றிய பொறுப்பாளர் சுப்பிரமணியம் அவர்களே, திக்கியாம்பாளையம் முகாம் செயலாளர் சரவணன் அவர்களே, முகாம் துணை செயலாளர் பவித்ரன் அவர்களே, மாரியம்மன் புதூர் முகாம் செயலாளர் தம்பி சரவணன் அவர்களே, வாழப்பாடி வடக்கு ஒன்றியம் வேலூர் நகர செயலாளர் அன்பு தம்பி வேல்முருகன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று, இன்று செப்டம்பர் 18 நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மூத்த முன்னோடி, 31 ஆண்டுகளுக்கு மூத்தவர் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனார் அவர்கள் நம்மை விட்டு இன்னைக்கு பிரிந்து இன்றோடு 79 ஆண்டுகள் நிறைவுற்று இன்று 80ஆம் ஆண்டு நிகழ்வுகளில் அடியெடுத்து வைக்கிறார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னாலேயே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஏப்ரல் 14 1891ஆம் ஆண்டு மும்பை மகாராஷ்டிரில் பிறந்தார். அதே ஆண்டில் தமிழகத்தில் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஆதி திராவிட மகாஜன சபை என்ற ஒரு சங்கத்தை கட்டி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு கொண்டிருந்தார். தமிழகத்திலேயே முதன் முதலாக தாழ்த்தப்பட்ட தலித் சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் அது தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இன்றைக்கு தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் இன்றைக்கு தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு இணைந்து கடந்த 1930ஆம் ஆண்டு லண்டனில் நடந்த வட்டமேசை மாநாட்டில் 3 வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அந்த வட்டமேசை மாநாட்டில் தமிழகத்திலிருந்து கலந்து கொண்ட தலைவர்கள் ஒன்று ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள், இன்னொன்று ராமசாமி நாடார் அவர்கள் மற்றும் உள்ள தலைவர்கள் அனைவரும் புரட்சியாளர் அம்பேத்கரோடு இணைந்து லண்டனில் நடந்த வட்டமேசை மாநாட்டில் தமிழகத்தில், குறிப்பாக இந்தியாவில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் எவ்வாறு சாதி கொடுமையாலும் வன்கொடுமையாலும் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு கருத்தை முன்மொழிந்து அங்கு லண்டனில் நடந்த வட்டமேசை மாநாட்டில் பதிவு செய்தார்கள். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவரும் பொருளாதாரத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு பஞ்சமி நிலங்களையும் கூடவே விவசாய நிலங்களையும் பெற்று தந்தவர் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனார் அவர்கள். இன்றைக்கு சென்னைக்கு அருகில் உள்ள செங்கல்பட்டு மாவட்டம் கோழியாளம் என்ற கிராமத்தில் பிறந்து ஆரம்ப காலகட்டத்தில் பல்வேறு சாதி ஆதிக்க ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாக்கப்பட்டு இந்த சாதி ஒடுக்குமுறையில் தாங்க முடியாமல் அங்கிருந்து புலம்பெயர்ந்து தஞ்சாவூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த காலகட்டத்தில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஆங்கிலத்தில் மிகவும் சிறப்பாக புலமை வாய்ந்து பேசக்கூடியவர், வழக்கறிஞராகவும் இருந்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தமிழகம் மட்டுமில்லாமல் அயல்நாடுகளுக்கு பொருளாதாரத்தை ஈட்டுச் சென்ற போது அங்கேயும் தொழிலாளர்களை வைத்து ஒரு அமைப்பை கட்டி இந்த மக்களுக்காக பாடுபட்டார்.
அவருக்காக அவருடைய அரும்பெரிய பணிகளை பாராட்டி கடந்த 2000 ஆண்டு இப்பொழுது திமுக ஆண்டு கொண்டிருக்கிறது. அதே போல திமுக ஆட்சியில் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனார் அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது என்பது மிகவும் பெருமைக்குரிய விஷயம். ஆகவே தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனார் அவர்கள் இந்த சமூகத்திற்கும் சமூக மக்களுக்கும் களப்பணியாற்றியதை முன்னிட்டு ராவ் பகதூர், திவான் பகதூர் என்ற தினமணி உள்ளிட்ட பல்வேறு பட்டங்களை வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே அதுபோன்று தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனார் அவர்கள் தனது இறுதி மூச்சு வரை இந்த மக்களுக்காகவே உயிர் நீத்தார். நிறைவாக கடந்த 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி இதே நாளில் உயிரை நீத்தார். ஆகவே இன்றைக்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் விட்டு சென்ற களப்பணிகளையும் அவர் போற்றுகின்ற பணிகளையும் மீண்டும் தொடருவதற்கும் நாம் அவருடைய வழியில் பயணிப்பதற்காக இன்றைக்கு நாம் அவருடைய இரங்கல் கூட்டத்தில் நாம் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனாருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொண்டு வாழப்பாடி ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனார் அவர்களுக்கு என்னுடைய சார்பிலும் உங்களுடைய சார்பிலும் செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக நமது கட்சியின் கலை இலக்கிய பேரவையின் மாநில துணை செயலாளர். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
ரெட்டைமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டைமலை சீனிவாசனுக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
தியாக தீபம் திலீபனுக்கு,
தியாக தீபம் திலீபனுக்கு,
தியாக தீபம் திலீபனுக்கு,
தியாக தீபம் திலீபனுக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழர்
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தாயின் கருவிலிருந்து,
தாயின் கருவிலிருந்து,
அறுபட்ட கழுத்தின் குருதியிலிருந்து,
அறுபட்ட கழுத்தின் குருதியிலிருந்து
புறப்பட்டோம், புறப்பட்டோம்,
புறப்பட்டோம், புறப்பட்டோம்.
விடுதலை நோக்கி புறப்பட்டோம்,
விடுதலை நோக்கி புறப்பட்டோம்.
வேறு அறுப்போம், வேறு அறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறு அறுப்போம், வேறு அறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்,
சனாதனத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்,
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
சமத்துவத்தை வென்றெடுப்போம்,
சமத்துவத்தை வென்றெடுப்போம்.
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை.
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை.
எனக்கு யாரும் அடிமை இல்லை
எனக்கு யாரும் அடிமை இல்லை
என்று சொன்ன அம்பேத்கருக்கு,
என்று சொன்ன அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ரெட்டைமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டைமலை சீனிவாசனுக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு,
தியாக தீபம் திலீபனுக்கு,
தியாக தீபம் தீபனுக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் செலுத்துகிறோம்,
விடுதலை சிறுத்தைகள் செலுத்துகிறோம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
ரெட்டைமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டைமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டைமலை சீனிவாசனுக்கு
ரெட்டைமலை சீனிவாசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
நீங்கள் செய்த தியாகத்தை,
நீங்கள் செய்த தியாகத்தை,
நீங்கள் செய்த தியாகத்தை,
நீங்கள் செய்த தியாகத்தை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு,
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு,
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு,
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு,
வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு,
வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு
நீங்கள் செய்த தியாகத்தை,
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 நீங்கள் செய்த தியாகத்தை
களமாடிய களமாடிய
களமாடிய களமாடிய
ரெட்டைமலை சீனிவாசருக்கு
ரெட்டைமலை சீனிவாசருக்கு
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
விடுதலை சிறுத்தைகள் மறக்க மாட்டோம்,
விடுதலை சிறுத்தைகள் மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு,
தியாக தீபம் திலீபனுக்கு,
தியாக தீபம் திலீபனுக்கு
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் செலுத்துகிறோம்,
விடுதலை சிறுத்தைகள் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
இமானுவேல் சேகரனாருக்கு,
தியாக தீபம் திலீபனுக்கு,
தியாக தீபம் திலீபனுக்கு,
தியாக தீபம் திலீபனுக்கு,
தியாக தீபம்
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு,
தியாக தந்தை தொல்காப்பியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம்,
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்,
திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தாயின் கருவிலிருந்து,
தாயின் கருவிலிருந்து,
அறுபட்ட கழுத்தின் குருதியிலிருந்து,
அறுபட்ட கழுத்தின் குருதியிலிருந்து
புறப்பட்டோம், புறப்பட்டோம்,
புறப்பட்டோம், புறப்பட்டோம்,
விடுதலை நோக்கி புறப்பட்டோம்,
விடுதலை நோக்கி புறப்பட்டோம்.
வேறு அறுப்போம், வேறு அறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறு அறுப்போம், வேறு அறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்,
சனாதனத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்,
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
சமத்துவத்தை வென்றெடுப்போம்,
சமத்துவத்தை வென்றெடுப்போம்.
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை இல்லை,
நான் யாருக்கும் அடிமை.